சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அடுத்த வருஷம் எலெக்ஷன், எல்லாரும் களத்துல இறங்கி போராட்டம் பிரச்சாரம்னு ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்க.
ஆளுங்கட்சியும் நாங்க என்ன பண்ணோம்னு மக்கள்கிட்ட போய் சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு தரப்புலையும் நம்ம பாக்குறோம். எப்படி இருக்க போகுது, மக்கள் வந்து எதை ஆதரிக்க போறாங்க?
இல்லை, ஆளுங்கட்சி வந்து அவங்களோட முடிவில் தெளிவாக இருக்காங்க. மக்களை தேடினா அதிகாரிகளை விட்ட போய் சர்வே பண்ண சொல்லிட்டாங்க. அரசாங்க திட்டங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது வந்து கட்சிக்காரங்களோட அரசு அதிகாரியாக வீடு வீடாக போய் அந்த திட்டங்களை கொண்டு போகிறதுக்கான செயற்பாடில் இறங்கிட்டாங்க. அவங்க முடிவில் அவங்க தெளிவாக இருக்காங்க. அதே மாதிரி மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவருடைய முடிவில் அவர் தெளிவாக இருக்கார். இது ரெண்டை தவிர மீதி பேரெல்லாம் எதுக்கிறதா சொல்கிறாங்களே தவிர அவங்கள விளம்பரப்படுத்திக்கிறாங்க. ஆளுங்கட்சியை எதுக்கிறதா சொல்லி தன்னை தானே விளம்பரப்படுத்திக்கிறாங்களே தவிர நேரடியான எதிர்ப்பு கிடையாது. இவங்களோட எதிர்ப்பு அந்த சுள்ளுண்டி சின்ன சின்ன குழந்தைங்களெல்லாம் தூண்டி விட்டு யூடியூப்பில் பேச சொல்கிறதும், முதலமைச்சரை பற்றி அசிங்கமாக பேச சொல்கிறது, இதெல்லாம் வந்து அவங்கள பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு வந்து மெருகூட்டும். ஆளுங்கட்சியினோட வளர்ச்சிக்கு இதெல்லாம் உறுதுணையாக இருக்குமே தவிர இதை எந்த வகையிலையும் அவங்கள பாதிக்காது.
ஆளுங்கட்சி பண்ற தப்பை தானே சுட்டி காட்டுறாங்க.
ஆளுங்கட்சி தப்பே பண்ணல, என்ன தப்பாக பண்ணி இவங்க சுட்டி காட்டுறாங்க? அவங்க பண்ணுற தப்பெல்லாம் இவங்களுக்கு அதை கண்டிக்கணும்னு சொன்னால், இப்போ பரந்தூர் விமான நிலையத்தை வந்து எதுக்குறேன்னு சொல்கிறாங்க. பரந்தூர் விமான நிலையத்தை எதுக்கிறதுக்கு முன்னாடியே அது எந்த சட்டத்தில் கையகப்படுத்தி நிலத்தை வந்து எந்த சட்டத்தின் அடிப்படையில் கையகப்படுத்தப்பட்டிருக்கு மத்திய அரசாங்கம் சொல்லிட்டாங்க. இனிமேல் பட்டு இந்தியாவில் எந்த இடத்தையும் தனியார் நிறுவனங்களுக்கு அரசு வழங்கும் போது அதுக்கு வந்து கருத்து கேட்பெல்லாம் முன்னாடி இருந்துச்சு. இப்போ கருத்து கேட்பெல்லாம் இல்லை, கருத்து கேட்பெல்லாம் கூடாது. அவங்க கம்பெனிக்கு ஒதுக்குறாங்கன்னா நீங்கள் பேசாமல் இருக்கணும், பொதுமக்கள் பேசாமல் இருக்கணும். அவ பேசாமல் இருக்கும்போது அதுக்குள்ளே உள்ள நீர்நிலையும் அந்த ஒதுக்கிறதுக்கான சட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசும் அதை ஏற்றுக்கிடுச்சு. ஏற்றுக்கிட்ட பிறகு அவங்க அந்த அடிப்படையில் தான் அந்த இடத்த கொடுக்க போகிறாங்க. இதுக்கு மட்டும் இல்லை, நம்ம தனியார் இடத்துக்கும் அப்படி தான் கொடுக்க போகிறாங்க. இது காப்பாற்றுறேன்னு சொல்கிறவங்க இதை பற்றி பேசணும். இப்படி ஒரு சட்டம் வரக்கூடாது, இந்த சட்டத்தை திரும்ப பெற சொல்லி தான் போராடணும். அதை விட்டுட்டு அந்த சட்டம் அது பாட்டுக்கு இருக்குது. இவங்க போய் நான் விமான நிலையம் அமைக்க மாட்டேன், கடலில் கொண்டு வைக்கலாம், அங்கே கொண்டு வைக்கலாம்னு இது ஐடியா கொடுக்குறது இவங்க வேலை இல்லை. இது எப்படி வந்துச்சு? இந்த சட்டத்தை பொதுமக்களோட ஜனநாயகமே பறிக்கப்படுது. இதை எதிர்த்து ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசலாமே, அப்படி தானே விமர்சனம் கொண்டு போகணும். அதை விட்டுட்டு ஊழல் பண்ணுறாரு அவர், கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறாங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்கன்னு இவங்களுடைய கருத்து வந்து இதை சொல்லி மட்டும் அவங்கள வீழ்த்திட முடியாதுங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்தால் என்ன செய்வீங்க, சொல்யூஷன், தீர்வு காணணும் எந்த ஒரு பிரச்சனைக்கும்.
சொல்யூஷன்.
சொல்லிட்டு போகிறது யார் வேணாலும் போகலாங்க. கண்ணதாசன் சொல்லியிருக்காரு, இல்லை என்று சொல்வதற்கு அறிவு தேவையில்லை, இருக்குன்னு சொல்கிறதுக்கு அறிவு தேவைன்னு இருக்காரு. அப்போ நீங்கள் உண்மையிலேயே மக்கள் மேலே பற்று கொண்டு உண்மையிலேயே இந்த அரசாங்கத்தை நீங்கள் எதிர்க்கிற மாதிரி இருந்தால் அவங்களுடைய திட்டங்களை வந்து நீங்கள் வந்து எப்படி வருது அந்த திட்டம், அதை எப்படி எதுக்கணுங்கிற ஒரு முறையான உங்கள்கிட்ட அனுபவம் இருக்கணும்.
இப்ப எதிர்க்கவே இல்லை, எதிர்க்கிற மாதிரி ஒரு பாவனைன்றீங்களா?
இல்லை இல்லை, தன்னை விளம்பரப்படுத்திக்கிறார். அவங்க வந்து தன்னை விளம்பரப்படுத்திக்கிறாங்க.
யாரை சொல்றீங்க?
இதை
திமுக அண்ணா திமுக அதுல இல்ல நீங்க சொல்றதுல.
ஆமாம் ஆமாம்.
மீதி இருக்கிறவங்கன்னா யாரை சொல்லுவோம்?
மீறி நம்ம இந்த தம்பி சினிமா நடிகர் இருக்கார்ல விஜய், அவருக்கு வந்து யாராவது தப்பு தப்பாக ஐடியா கொடுக்குறாங்க. அவர் தான் இப்போ இந்த குழப்புறாரு. இப்போ இதை என்ன செய்கிறாருன்னா, மதவாதத்தை எதுக்குறேன்னு சொல்கிறாரு. அப்போனா உங்களுக்கு திருப்பரங்குன்றத்தில் வந்து மதவாதத்தை கொண்டு வந்து மாநாடு, முருகன் மாநாடு போட்டாங்க. மதவாத ரீதியாக பாரதிய ஜனதா வந்து மக்களை பிரிக்கிறதுக்கான தொடர்ச்சியான முயற்சியை கையில் எடுத்திருக்காங்க. அதை பற்றி இவர் எந்த கண்டனமும் தெரிவிக்கிறதில்ல, அதுக்குள்ளே போகிறதும் இல்லை. சும்மா மதவாதத்தை எதுக்குறேன், அவங்க என்ன பண்ண வர்றாங்க, அதை எப்படி எதுக்கணுங்கிற முறை இருக்குல்ல, அதை பற்றி இவருக்கு எந்த புரிதலுமே இல்லை. எதுக்குறேன், யாரோ சொல்கிறத கேட்டு பேசுகிறாரு, பேசுகிறதுலே பாதி தான் பேசுகிறாரு, மீதியை விட்டுறாரு. இன்னும் சொல்லப்போனால் லாட்ரிங்கிறது ஏழை எளிய மக்களை சுரண்டுறது. பணக்காரங்க போய் லாட்ரி வாங்க மாட்டாங்க, அன்றாடம் கூலி வேலை செய்கிறவங்க. அவங்க குடும்பத்துலேருந்து ஒருத்தர் வந்தவரே அவர் கூட கூட்டி வச்சிருக்காரு. அவருக்கு என்ன அரசியல் பின்னணி இருக்குது? முதல்ல ஆதவ் அர்ஜுனுங்கிறவர் யார், இவருக்கு என்ன பின்னணி இருக்குது, இவர் என்ன மாதிரியான மக்களுக்கான போராட்டத்துக்கு இல்லை, இப்போ இனிமே தான் ஏதாவது போராட போகிறேன் மக்களுக்கான தீர்வு வேணா அதுவும் இல்லை. ஆட்சி அமைப்போம் ஆட்சி அமைப்போம்னா எப்படி ஆட்சி அமைப்பீங்க? இதுவே தன்னை நம்பி வரக்கூடிய அந்த அறியாத பாமர மக்கள் தான் அவங்க பின்னாடி சுற்றிட்டு இருக்காங்க. ஒரு அறிவு சார்ந்தவர்கள் வந்து அவரோட இல்லை. எல்லாருமே வந்து அறியாத பாமர மக்கள், குடிசை வாழ் மக்கள், இந்த மாதிரி எளிய இளைஞர்களை கூப்பிட்டு வச்சுட்டு உங்களுக்கு நான் பொறுப்பு தர்றேன், அதை தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றிக்கிட்டு அந்த புஸ்ஸி ஆனந்த்னு ஒரு ஆள், அவருக்கு வந்து பொதுச் செயலாளர்கள் எந்த தகுதியுமே கிடையாது அவருக்கு. அவர் கட்சியில், அதாவது அந்த கட்சி ஆஃபீஸில் ஆஃபீஸ் பாய் வேலை பார்க்க கூட லாய்க்கு இல்லாத ஒரு ஆளை கொண்டு வந்து பொதுச் செயலாளர்னு வச்சு விட்டு பொது வெளியில் எப்படி பேசணும்னு கூட தெரியல, அவர் ஒரு நாகரிகம் கூட தெரியாத ஒரு ஆளை வச்சுக்கிட்டு
இல்ல அவரும் ஒரு அந்த ஒரு சாமானிய மக்களுடைய குரலா இருக்காரு. அவர் வந்து பெரிய இடத்துல இருந்து வரலன்னு சொல்றாங்க புஸ்ஸி ஆனந்த்.
என்னங்க யாருங்க புஸ்ஸி ஆனந்த் பெரிய இடத்துல வரணும்னா பாண்டிச்சேரி முதலமைச்சர் அவருக்கு எப்படி தெரியும்? எல்லாமே ஒரு அசைன்மெண்ட்டுங்க. ஒரு அசைன்மெண்ட்னா பெரிய பணம் திரட்டணும். இப்போ அவங்களுடைய மொத்த மைண்ட் செட் என்னன்னா பெரிய பணம், அரசியலை வச்சு பெரிய பணம் பண்ணணும். இப்போ என்னமோ உச்சத்தில் இருக்கேன், அது ஓயாமல் சொல்கிறார் அந்த தம்பி, நான் உச்சத்தில் இருக்கேன். எல்லாருமே உச்சத்தில் இருக்கவங்க தான். அப்போ யார் தான் உச்சத்தில் இல்லை? இப்போ மரியாதை கூட எடப்பாடி பழனிசாமி இருக்காருன்னா அவரும் உச்சம் முதலமைச்சராக இருந்தவர் தான். அவரும் அடுத்த கட்டத்துக்கு கட்சியை கொண்டு போயிட்டு இருக்காரு. அப்படியே எல்லாருமே உச்சத்துலேருந்து வர்றவங்க தான். நீங்கள் மற்றவங்களாம் நான் கீழே கடந்துட்டு வராங்க, இவர் மட்டும் உச்சத்துலேருந்து வராரா? இவருடைய சினிமா உலகிலே இவரை புறக்கணிக்கக்கூடிய நேரம் இது.
எப்படி சார் அவர் அவ்வளோ பெரிய ஸ்டாரா இருக்காரு, அவங்க சொல்ற மாதிரி 200 250 கோடி சம்பளம், யாருக்கு அந்த மனசு வரும்?
புறக்கணிக்கக்கூடிய நேரம். 250 கோடிக்கு வரி கட்டியிருக்காருங்களா? அவரு சும்மா வெளியே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்கம் டேக்ஸில் கூட்டி போய் கேட்கும்போது இல்லை எனக்கு இல்லைங்களே, இப்போ பேடையில் பேசுகிறத அவர் ரெக்கார்டாக எழுதி கொடுக்க சொல்லுங்கள், நான் அத்தனை கோடி சம்பளம் வாங்கினேன்னு கேட்டால் நான் சும்மா பேசினேன்னு சொல்லிட்டு போயிடுவார், அரசியலுக்காக பேசினேன்னு.
இல்லை வரி கட்டாம இருந்தால் கவர்மெண்ட் விட்டுருமா சும்மா?
அவர்கிட்ட அப்படியெல்லாம் ஒன்றும் 250 கோடி 300 கோடியெல்லாம் வாங்கியிருக்காருன்னா அவர் வரி கட்டியிருக்கணும். முறையாக வரியும் கட்டலையே அவர். அவருக்கு வரி கட்டினா எதுக்கு ஓயாமல் இன்கம் டேக்ஸில் வந்து பிடிக்கிறாங்க? சரி, இவர் எதுக்குறேங்கிறாரு. ஜெயலலிதா அம்மா இவருடைய பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு ரெடி பண்ணார். ஜெயின் காலேஜ் பின்னாடி கிரவுண்டில் நைட்டோ நைட்டும் அந்த இதை நிறுத்திட்டாங்களே. அதுக்கு பிறகு ஒரு சினிமாவை ரிலீஸ் பண்ணவே மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து போய் அவர் தந்தையும் வரும் வாசல்லே நின்று கெஞ்சி கூத்தாடி தானே அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடிஞ்சுச்சு. அப்படி பார்க்க போனால் இவர் அந்த தகுதியும் இவருக்கு இல்லை. ஏதோ ஒரு குழுவில் எதுக்குறோம், நான் அதை பேசுவேன் இதை பேசுவேன்னு சொல்லிட்டு அலைகிறாரு. இப்போ மதவாதத்தை எதுக்குறேங்கும் போது பாரதிய ஜனதாவுடைய எல்லா திட்டங்களையும் இவர் எதுக்கணும், அவங்களுடைய மதவாத செயல்பாடுகளை எதுக்கணும். இப்போ காசியில் வந்து இப்போ எவ்வளோ பேர் செத்து போனாங்க, அதெல்லாம் எதுக்கணும் இவர். இவர் எதையுமே எதுக்காமல் கங்கையில் குளிக்க போகிறோன்னு கூட்டு போய் பொதுமக்களை கொன்று எந்த ஆதாரமும் இல்லை அவங்கள்ட்ட. இந்த இப்போ எவ்வளோ பேர் செத்து போனான்னு அவங்களால சொல்ல முடியல. இது மாதிரி வந்து கொரோனாவில் செத்தவங்களுக்கும் டேட்டா கிடையாது, இந்திய அரசாங்கத்துக்கிட்ட எந்த டேட்டாவும் கிடையாது. மக்கள் தொகை கணக்கெடுப்பை 2011 எடுத்தது. இந்த மாதிரி அழுத்தமான பிரச்சனைகளை முன்னெடுத்து ஒரு போகலாமே. இது எதுவுமே அவருக்கு பேச தெரியல. லஞ்சத்தை ஒழிப்பேன், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சினிமாவில் பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. தவிர ஒழிக்கணும் சார்.
ஒழிக்க தேவையில்லையா லஞ்சத்தையும் கரப்ஷனையும் ஒழிக்க தேவை.
இவர் அதுக்கான மூமெண்ட்டே இல்லையே இவர்கிட்ட. இவர் சொல்கிறாரே தவிர அதுக்கு என்ன எப்படி பண்ண போகிறாரு?
ஆட்சிக்கு வந்ததுன்னு ஒழிக்க முடியும்.
ஏன் ஆட்சிக்கு வராமே சார்?
நான் ஆட்சிக்கு வந்தால் சுத்தமாக இருக்கும்.
இப்போ எவ்வளோ சமூக சேவகர்கள் வந்து வெளியே இருந்து போராடிட்டு இருக்காங்க அரசாங்கத்துக்கு எதிராக. எத்தனையோ இயக்கங்கள் இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில்.
அவங்களால முடியாது, இவங்களுக்கு ஒரு பவர் இருக்கு, அதை நல்லதுக்கு பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன்.
இப்போ சார் அறப்போர் இயக்கம்னு ஒன்று இருக்குது. அவங்களுக்கு யார் சம்பளம் கொடுக்குறா? எதுவுமே இல்லை. உயிரை துச்சம் வச்சு அரசாங்க ஊழல்களெல்லாம் வெளியே கொண்டு வராங்களா இல்லைங்களா? இப்போ நான் குறிப்பாக இந்த மாதிரி எவிடன்ஸ் அமைப்புகள் இருக்குது, மதுரையில் இருக்குது, காவல்துறையோட அராஜகத்தை வெளியே கொண்டு வராங்க. இந்த மாதிரி நீங்கள் எதை கொண்டு வரீங்கன்னு நான் கேட்க வரேன். இது மாதிரி எதையாவது கொண்டு வரதுக்கு உங்களால் முயற்சி பண்ண முடியுமா? இல்லை அதுக்குள்ளே போக தான் முடியுமா உங்களால்? மேலோட்டமாக ஏதாவது ஒன்று செஞ்சுட்டா அதை இது இப்போ ஒத்துக்க முடியாது, இதை பார்க்க முடியாது. இவர் கல்வியில் என்ன பண்ண போகிறாரு? கல்வியில் மாற்றம் கொண்டு வரலாம், நிறையா மாற்றம் கொண்டு வரலாம். இப்போ இந்தியா வந்து உலகத்திலே வந்து இந்தியாவில் தான் தனியார் கல்வி நிறுவனங்கள் இருக்குது. தனியார் கல்வி நிறுவனம் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எளிய மக்களை வந்து வட்டிக்கு வாங்க வைக்கிறதே கல்வி நிறுவனம் தான். என் மாத கடைசியில் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு 10 காசு வட்டிக்கு வாங்க வேண்டியா இருக்குது. கௌரவத்துக்காக அப்புறம் தனியாரில் கொண்டு சேர்க்கலாம். தனியார் கல்வியால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதை இவர் எதிர்க்க வேண்டியதானே? அதை எதிர்க்க முடியாது இவரால். அதாவது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதையா ஒன்றை முன்னெடுத்து அதை அவர் எதிர்த்து பேசினா பரவாயில்லைங்க. அவர் அதை பண்ணுறாரு, நான் வந்தால் இதை பண்ணிடுவோம் அதை பண்ணிடுவோம், என்னம்மா எப்படி பண்ணுவீங்கன்னு சொன்னால் தானே செய்ய முடியும். இப்போ ஒரு ஆள் என்கிட்ட வேலை செய்கிறார் சார், இந்த ஆள் வேலை சரியாக செய்யலைங்க, நான் செய்வேன்னு சொன்னால் எப்படி செய்வேன்னு சொன்னால் தானே நான் வேலையை கொடுக்க முடியும். நீ எதுவுமே செய்யாமல் அவர் சரியாக செய்யலை சரியாக செய்யலை என்னை விடுங்கன்னா உன்னை நம்பி எப்படி கொடுக்க முடியும்? 2026 நாம் நீயே பெருமையாக அதை வருங்க வாழும் காமராஜர்னு ஒருத்தர் இவரை சொல்கிறாராம், இவரே வந்து உடனே அது மாதிரிலாம் சொல்லாதீங்கன்னு சொல்கிறாராம். சரி, காமராஜர் யாருங்க?
இல்லை அது மாதிரி சொல்லாதீங்கன்னு தானே சொல்றாரு, சொல்லுங்கன்னு சொல்லி.
இல்லை இல்லை, அவர் அந்த வாழும் காமராஜர் இவர் தான் வாழும் காமராஜர். காமராஜரை பற்றி ஒரு 4 வரி அவர் பேச சொல்லுங்களேன். இப்போ ஒரு சர்ச்சை உண்டானுச்சுல்ல, இதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை அவர் முன்னெடுத்திருக்காரு? இப்போ ஆளுங்கட்சி மேலேயே 1008 குற்றச்சாட்டை இவர் வைக்க முடியும் இவரால். அந்த குற்றச்சாட்டுகள் ஆதாரத்தோட இவர் எடுத்து ஒரு குற்றச்சாட்டை எடுத்து ஃபைட் பண்ணாமே பண்ண முடியலை அவரால். அதே மாதிரி பாரதிய ஜனதாவை எதுக்குறேங்கிறாரு, அதுவும் பண்ண முடியாது. சரிங்க, கி வீரமணி பெரியாரை ஏற்றுக்கிறேங்கிறார், பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை. பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை கி வீரமணி 100% மீறிட்டார்.
100%, 100% பெரியாருடைய கொள்கையை மீறி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு வீரமணி. அவருடைய எல்லா செயல்பாடுமே அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி ஏன் அப்படி பண்ணுறாரு இவர், பெரியார் வந்து மக்களுக்காக பாடுபட்டவர், தன்னுடைய சொத்தை எழுதி வச்சுட்டு போனார், அந்த ட்ரெஸ்ஸில் இவர் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு அந்த ட்ரெஸ்ஸை அவர் சொல்லிட்டு போனதை அவரே மீறுறாரு அப்படிங்கிற கருத்தை அவர் எடுத்துக்கலாம். இப்போ கி வீரமணி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக என்ன சொல்கிறாங்க, பூணூலில் இருக்கிறேன், பூணூலில் எத்தனை வருஷத்துக்காக இருக்க முடியும்? இப்போ எவ்வளோ பிராமணர்கள் தான் இங்கே இருக்காங்க, எவ்வளோ பேருக்கு பூணூலில் தான் நம்ம இருக்கிறது, இன்னும் முடிவாகவே ஆகலை. இதுவே அதை கொடுத்துட்டு போன அந்த கொள்கையிலையும் இன்னும் நிறைவு பெறலை. இவங்க அழுத்தம் கொடுக்க கொடுக்க அவன் அமெரிக்கா அதிபராகிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ இங்கே இருந்தாலும் அந்த ஆள் பாட்டு கோயிலில் மன்னிச்சு இருந்திருப்பார். இவங்க கூடி கிளப்பி விட்டு அவங்க வந்து அமெரிக்காவுக்கே அதிபராகிற அளவுக்கு போயிட்டாங்க. அது அதாவது அந்த பிராமணர்களோட வளர்ச்சிக்கு ஒரு உறுதுணையாக இருந்திருக்காரு வீரமணி. இது இப்போ நான் பேசுகிறேன், ஏன்னா ஒரு சாதாரண ஆள், இவர் அரசியலுக்கு வரவர் இந்த மாதிரி அழுத்தமான கொள்கைகளை எடுத்து பேச வேண்டியதானே. அப்போ என்னன்னா குழப்புறாரு. ஒன்று மதவாதத்தை எதுக்குன்னா மதவாதத்தையும் எதுக்கலை. மதவாதத்தை எடுக்கணும்னா பிஜேபி டெய்லி அவங்க கொடுக்குற அறிக்கைகளும் அவங்களோட செயல்பாடுகளையும் இவர் வன்மையை எதிர்க்க வேண்டியதானே. எதிர்த்து எந்த இடத்துலையும் அவர் பேசலைங்க இது வரைக்கும். முதலமைச்சர், அதாவது இந்த முதலமைச்சர் ஆகணும் முதலமைச்சர் ஆகணும்னு முதலமைச்சரை நான் எதுக்குறேன்னா என்னத்துக்கு எதுக்குறீங்க அவரை? என்ன அவர் என்ன மாதிரி தப்பு பண்ணார் அதெல்லாம் சொல்லணுமா இல்லையா? பரந்தூரில் விமான நிலையம் அமையக்கூடாது அப்படிங்கிறீங்க, சரி, அதுக்கு என்ன மாற்று? அதுக்கு இடம் கையகப்படுத்துறது அரசாங்கத்துக்கிட்ட திட்டம் இருக்க, அந்த திட்டத்தை பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்ல. இந்த மாதிரி மக்கள் கருத்து கேட்க வேண்டியதில்லை. இப்போ அவங்க அரசாங்கமே உள்ளே போது இடத்த எடுத்துடலாம், நம்ம தான் நம்ம வாய்க்கா வரப்பு எது தேவைன்னா அந்த தனியார் நிறுவனத்தில் போய் கேட்டு நம்ம பெற்றுக்கலாம் அப்படிதான் அரசாங்கம் சொல்லுது. இந்த புதிய சட்டத்தை நீங்கள் எதுக்கலாமே, இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இதை கேட்கலாம். இது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் முதலமைச்சரை எதுக்குறேன், லஞ்சம் லாவணியங்களை எதுக்குறேன். லஞ்சமே உங்கள் வீட்டில் நீங்களே பெரிய லஞ்சம் தானே வாங்கிட்டு இருக்கீங்க. வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்காக வரி கட்டுறதில்ல. திருப்பி வந்து உங்களோட பேச்சு முன்னுக்கு பின் முரணானது. எதை சினிமாவில் நீங்கள் வசனம் பேசி நடிச்சு அப்போ ஏன் இவ்வளோ செக்யூரிட்டி வச்சுருக்கீங்க? மக்களோட மக்களாக இருக்க வேண்டியதானே. இவ்வளோ செக்யூரிட்டி எதுக்கு? வெளிநாட்டிலேருந்து கொண்டாந்து நியமிச்சிருக்கீங்க. அப்போ மக்களை சந்திக்கவே உங்களுக்கு பயமாக இருக்குது. உங்கள் வீடு கேட்ட பார்த்தாலே சென்ட்ரல் ஜெயில் மாதிரி இருக்குது. மத்திய சிறைச்சாலையும் உங்கள் வீடும் ஒன்றா தான் இருக்குது. நீங்கள் பாட்டு காரில் வரீங்க, உள்ளே போகிறீங்க, எளிய மக்கள் ரோட்டில் நிற்கிறாங்க, அவங்கள நின்று பேசலாம், அவங்கள்ட்ட இல்லை காருக்குள்ளே உட்காந்தே கூட வாங்கன்னு கூப்பிடலாம். எதுவுமே யாரையுமே நீங்கள் மதிக்கிறது கிடையாது. நீங்கள் மக்களே மதிக்கிறது இல்லை. நீங்களே செலக்ட் பண்ணி நீங்களே சில பேரை கூட்டியாந்து இவங்கெல்லாம் பள்ளியில் மார்க் வாங்கிட்டாங்க, சரி நீங்கள் அந்த மார்க் கொடுத்த மாதிரி அடுத்த கட்ட கல்விக்கு நீங்கள் என்ன உத்தரவாதம் கொடுத்தீங்க? இது வரைக்கும் கொடுத்துருக்கீங்களா? இப்போ கல்வியிலேயே ஏழை எளிய மக்களை கூட்டியாந்து நீங்கள் வைக்கிறதா வச்சுக்குவோம். அந்த மக்களுக்கு நீங்கள் வந்து என்ன மாதிரியான உத்தரவாதம் கொடுக்குறீங்க? நான் நம்ம உங்கள் கல்வி செலவை நான் ஏற்றுக்குவேன் சார். நான் ஒரு சாதாரண ஆள். நானே எங்கள் தஞ்சை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு வேறு வேறு ட்ரஸ்ட்லேருந்து நிதிகள் வாங்கி கொடுத்து அவங்களோட கல்லூரி செலவை நான் ஏற்றிருக்கேன். நான் ஒரு ஆள் செய்யும்போது நீங்கள் எவ்வளோ செய்யலாம்? நீங்கள் ஏன் நீங்கள் தான் அவ்வளோ கோடியை விட்டுட்டு வந்தவராச்சே, ஒரு கல்லூரியே கட்டிடலாமே, கட்டி இலவசமாக எல்லாருக்கும் கல்வி கொடுக்குறேன்னு சொல்லலாமே. அதுவும் இல்லை. படிக்கிற பிள்ளைங்களையும் கெடுக்கிறீங்க நீங்கள். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் இருந்த அரசியல்வாதிங்க இந்த ஜென்ரேஷனை தான் கெடுத்தாங்க. நீங்கள் வரக்கூடிய ஜென்ரேஷனையும் நாசமாக்கி நடு ரோட்டில் நிற்க வைக்கிறதுக்கு என்ன வழியோ அது பூரா நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்களும் ஆதவ் அர்ஜுனா, அவர் அந்த யூபிக்காரர் ஒருத்தர் சுற்றிக்கிட்டு இருக்காரு. அவர் என்னமோ உலகத்துக்கே அட்வைஸ் பண்ணுறேன்ட்டு அவருக்கே இப்போ அவன் அட்வைஸ் பண்ண முடியாமல் அவர் கிடக்காரு. இது மாதிரி ஆட்களை கூட்டு வச்சுட்டு எங்களை ஏமாத்துறது. உங்கள் கூட இருக்க எல்லாரும் கோடீஸ்வரன். எவன் ஒரு ஆள் கூட சாதாரண ஆள் உங்களோட இல்லை, அரசியல் தெரிஞ்ச ஆளும் இல்லை, யாருமே கிடையாது. நீங்களாம் அவங்களுக்கு பொழுது போகல, கிளப்பு மாதிரி இருக்கு போகுது. பொழுது போகாது, கூப்பிட்டு வைக்க வேண்டியது, நான் அவனுக்கு பரிசு கொடுக்குறேன் இவனுக்கு பரிசு கொடுக்குறேங்கிறது, இந்த மாதிரி எதிர்ப்பு. இப்போ சீமான் எதுக்குறேங்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா நேரத்துக்கு ஒரு சீன் போடுறாரு, நேரத்துக்கு ஒரு சீன். இன்னைக்கு ஒன்றுன்னா நாளைக்கு ஒன்று. நேற்று காலையில் முதலமைச்சர் வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. இப்போ
அது ஒரு மனித மாண்பு தானே அது.
இது வரைக்கும் அவங்க வீட்டில் நிறைய துக்கம் நினைஞ்சு எங்கே போனார் இவர்? அப்போ போயிருக்கணும்ல சார். இப்போ முதலமைச்சர் வீட்டில் நிறைய நல்லது நடந்திருக்கு, கெட்டது நடந்திருக்கு. இவர் எல்லாத்துக்கும் போக வேண்டியதானே? இப்போ மட்டும் ஏன் அங்கே போகிறாரு? இப்போ அவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நிதி திரட்டணும், பெரு நிதி திரட்டணும். இப்போ 234 தொகுதியில் ஆள் நேர்த்துறாரு. இப்போ ஆரம்பிச்சிட்டார். நிறையா தொழிலதிபர்கள் கூப்பிட்டு நீங்கள் நிதி கொடுத்தா தான் நான் வந்து அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டிலேருந்து இங்கே உள்நாட்டிலேருந்து நிதிகள் திரட்டுறது தான் அவருடைய வேலை. அதுக்கு பலிகடா வைக்கிறது தமிழ் ஆர்வம் உள்ளவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் இந்த விஜய் தம்பி, இந்த சீமான் இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, வரக்கூடிய சந்ததி அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனை இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கூட்டிகிட்டு போய் அவங்களுடைய அந்த உணர்வுகளை ஷார்ப்னஸை வந்து மொக்கையாகிறது.
ஏன்
எப்படியோ போய் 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 போட்டு அவன் போயிடுவான். அவன் இது கிடக்கல, அந்த சமுதாயம் வேண்டாம், ஒன்று வேண்டாம், எங்கே போன்ட்டு போயிடுவான். ஏன்னா உங்களை நம்பி வர்றான், நீங்கள் அந்த இடத்துக்கு அவனை கூட்டு போக முடியாது. கற்பனையில் நீங்கள் எதையா பேசி விட்றீங்க, கடைசியில் உங்கள் பேச்சிலையும் ஒரு நிதானம் இல்லாத பேச்சு, ஒருத்தனை எதுக்க சொல்கிறீங்க. காலைல கூட ஒரு செய்தி படித்தேன், முதலமைச்சரை நாங்கள் கடுமையாக ஏற்றுக்கிட்டு இருந்தோம், நீங்கள் போய் அந்த வீட்டில் உட்காந்தோன்னா நாங்கள் இப்போ எந்த மூஞ்சி வச்சுட்டு வெளியே போகிறதுன்னு ஒரு அந்த கட்சிக்காரர் எழுதுறாரு. இந்த சாட்டை துரைமுருகன் ஒரு கோமாளி ஒருத்தன் இருக்கான், அறிவுங்கிறத அளவு வச்சு ஆள் அந்த ஆள். அந்த ஆளை கூட குடைச்சிட்டு அவன் பார்த்தீங்கன்னா உடனே ஒரு அவனுக்குன்னு ஒரு கேமரா வச்சுக்க வேண்டியது. ஏன் போய் அவர் பெரிய ஜேர்னலிஸ்ட் பத்திரிகையாளர்லாம் கூப்பிட்டு வச்சு சாட்டை துரைமுருகன் பேட்டி கொடுக்க வேண்டியதானே? ஒரு வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு எதையாவது வாயில் வந்ததெல்லாம் உளறி விட்டுட்டு யாரை பார்த்தாலும் அநாகரிகமாக, அவர் முதலமைச்சராக அநாகரிகமாக பேசுனீங்க. இப்போ அவர் முன்னாடி போய் எப்படி உட்காந்துருக்கீங்க? அது முனை சீட்டில் உட்காந்துருக்கீங்களே, இது உங்களுக்கு வெக்க கெடு இல்லையா? துக்கம் விசாரிக்கன்னா அவங்க வீட்டில் எத்தனையோ நல்லது கெட்டது நடந்துச்சு, அப்போல்லாம் நீங்கள் அங்கே போகவே இல்லையே, இப்போ தானே போகிறீங்க. நினச்சா ரஜினிகாந்த் வீட்டுக்கு போக வேண்டியது, அவர்கிட்ட போய் ஏதாவது தூபம் போட வேண்டியது, அங்கே ஏதாவது உட்கா பண்ண வேண்டியது, நிர்மலா சீதாராமன்ட்ட போய் உட்கார்றது. நிர்மலா சீதாராமனுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஏன் அங்கே போய் உட்காந்தீங்க?
சந்திக்கவே இல்லைன்னு சொல்லிட்டாரு.
நேரம் சந்திக்க போட்டால் பத்திரிகையில் வந்திருக்க பத்திரிக்கையாரங்களாம் என்ன ஒன்றும் தெரியாதவங்களா? அவர் போட்ட பிறகு அவர் சந்திக்கலன்னா அப்போ அவங்க இப்போ சீமான் இந்த தம்பி இவர் விஜயெல்லாம் என்ன அப்போ முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, எல்லாரும் முட்டாள் உலகத்தில், நம்மெல்லாம் புத்திசாலி, போர்வை எடுத்து போத்திட்டா பேய் பிடிக்காதுன்னு சின்ன பிள்ளையில போத்திக்குவோம். அந்த மாதிரி நம்ம எல்லாம் புத்திசாலி, அவங்க எல்லாரும் முட்டாள்னு இவங்க முடிவு பண்ணி அவங்க ஒரு ஸ்டண்ட் எடுத்து அதை வந்து இந்த வரக்கூடிய சமுதாயத்தை காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல உணர்வு உள்ளவர்கள், தமிழ் ஆர்வம் உள்ளவர்கள், இவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு அவங்கள்ட்ட முடிஞ்ச வரைக்கும் பணத்தை பிடுங்க வேண்டியது, இதை பண்ணணும் அதை பண்ணணும். மாட்டோட போய் மீட்டிங் போடுவாங்களா யாராவது? சார் அப்படி மாட்டோட மீட்டிங் போடணும்னா நான் சீமானுக்கு சொல்லிக்கிறது என்னென்னா, இப்போ வந்து நாட்டு பசுக்கள், நாட்டு காளையோட பசுக்களை சேர விடக்கூடாது. முன்னாடியெல்லாம் காளை போடணும் அப்படின்னு சொல்லி மாட்டை கூட்டிகிட்டு ஊர் ஊராக போவோம் நாங்கள்லாம் கிராமத்தில். இப்போ அந்த காளைகளை வளர்க்கக்கூடாது, அந்த காளைகளோட வந்து நாட்டு பசுவை சேர விடக்கூடாதுன்னு சொல்லி சட்டமே இருக்குது. மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது அந்த சட்டம் கொண்டாதாச்சு. செர்ச்சி பசுக்களை கொண்டாந்து இறக்கியாச்சுங்க. அந்த பசுக்களை தான் பெருக்கணும்னு சொல்லி அதுக்கு மானியத்தோட கடன் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ அதை போய் எதுக்கணுமா இல்லையா சார்? எதையுமே நீங்கள் வந்து எரியறதை பிடுங்காம மேலோட்டமாக பேசி பேசிட்டு இது மாதிரி இப்போ இந்த எதுக்குற நீ அந்த சட்டத்தை எதுக்க வேண்டியதானே? மாட்டோட மீட்டிங் போடுறீங்க. நாட்டு மாடே இல்லையப்போ, அழிஞ்சிக்கிட்டு வந்துருச்சு. 70 விழுக்காடு அழிச்சாச்சு. ஏன்னா நாட்டு மாட்டோட சேர விடக்கூடாது, சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை போய் நீங்கள் வாபஸ் வாங்கணும்னு சொல்ல வேண்டியதானே? அப்போ உங்களுக்கு எல்லாமே தெரியும், இது தெரியாமலாம் இல்லை. நீங்கள் தெரிஞ்சு நடிக்கிறீங்க. அரசியல் பண்ணணும், எதாவது பேசணும், மாட்டோட பேசுகிறேன், மீனோட பேசுகிறேன், போட்டில் உங்கள் பெயிண்ட் அடித்தா போராட தெரியுது. அந்த மீனவர்களை வந்து அத்துமீறி உள்ளே வந்து பிடிக்கிறாங்களே இலங்கைக்காரங்க. டெய்லி நடக்குது, டெய்லி ஒரு சங்கல்பம் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? மத்திய அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? கடலோர பாதுகாப்பு அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது. அவங்கள மீறி தானே இன்னொரு நாட்டிலேருந்து உள்ளே வராங்க. அப்போ நம்ம பாதுகாப்பில் ஓட்டை இருக்கா? அதை எதிர்த்து தானே போராடணும். உங்கள் போட்டில் பெயிண்ட் அடிக்கிறாங்க, அதனால டீசல் கொடுக்கலன்னு சொல்லி போராட்டம் பண்ண போகிறாங்கிறீங்க. ஏன் அவங்களோட வாழ்வாதாரமே பாதிக்கப்படுது? அப்போ எங்கே போவீங்க?
இல்ல, அவர் விஜய் நடிகராக இருந்தப்போ மீனவர்களுக்காக போராடி இருக்காரு.
ஏன்னா என்ன போகிற, எந்த இடத்துல போராடினாருங்க?
2011 நாகையில போராடி இருக்காரு.
எப்போ நாகையில இவர் போய் கலந்துக்கிட்டாரா?
ஆமா, கலந்துக்கிட்டாரு.
இல்லை இல்லைங்க,
இன்னும் சோசியல் மீடியால அந்த போட்டோலாம் இருக்கு, எடுத்து பார்க்கலாம் நீங்க.
அது ஏதாவது போயிருப்பார். இப்போ சரி, இதுதான் நான் திரும்ப திரும்ப நான் என்னோட கருத்துனால சார், நீங்கள் போராடுறேன் போராடுறேன்னு சொல்றீங்களே தவிர, இப்போ நான் சொன்னேன்ல, ஏன் நீங்கள் வந்து மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து இது மாதிரி எப்படி இன்னொரு நாட்டுக்காரன் எப்படி உள்ள வரான்னு இது வரைக்கும் யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்களா? இப்போ நம்மளோட கடலோர பாதுகாப்பு இருக்குது, மேலே ஆகாயத்தில் பாதுகாப்பு இருக்குது, இத்தனை படைகளை வச்சுக்கிட்டு இன்றைக்கி உலகத்திலே என்ன சொல்ல போனால் பாதுகாக்கப்பட்ட நாடு வந்து இந்தியா தான் 100%. இது யார் ஆட்சியாக இருந்தாலும் சரி, பிஜேபியில் யார் வந்தாலும் நம்ம அப்படி ஒரு அமைப்பை கொண்ட நாடு இது இந்தியா. இங்கே அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் உள்ளே வந்துட்டு போக முடியாது. நம்மளோட இராணுவமும் அந்த மாதிரி. அப்படி இருக்கும்போது நம்ம இராணுவத்தையே கொச்சப்படுத்துகிற மாதிரி அவன் உள்ளே வந்துட்டு போகிறான், உள்ளே வந்துட்டு போகிறான்னா அது என்ன, அவங்க உள்ளே வரானா, இல்லை இவங்க அங்கே தாண்டி போகிறாங்களா, இல்லை இவங்களுக்கு அவேர்னஸ் பண்ணலாம். அந்த சட்டங்களை எதிர்த்து மத்திய அரசை எதிர்த்து கடுமையாக ஃபைட் பண்ணலாமே. அதை விட்டுட்டு மீனவருக்காக நான் போராடுறேன் அப்படி கிடையாதுங்க. அது அங்கே உள்ள சர்ச்சில் உள்ள மீனவர், சர்ச்சில் உள்ள பாதரெல்லாம் வந்து அந்த மீனவர்களுக்கு நிதி உதவி பண்ணுறாங்க. அவன் கல்யாணம் காட்சி நல்லது கெட்டதுக்கு பணம் கொடுக்குறாங்க, போட்டு வாங்க கொடுக்குறாங்க. அந்த ஓட்டு வங்கி வந்து திமுக போன்றவங்க வந்து அந்த அவங்களோட டைஅப்பில் இருக்காங்க, அந்த ஃபாதரோட. இவங்க போய் அவங்களோட ஒருத்தர்கிட்ட பேசிட்டு அவங்க அந்த ஓட்டெல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. இது நான் காலகாலமாக நடக்குது. இப்போ அதை கைப்பற்றுறதுக்கான முயற்சியில் தான் தம்பி வந்து அவர் ஒரு மதவாதத்தை வைத்து தான் போயிட்டுருக்காருங்க. அவரும் ஒரு மதவாதத்தோடு தான் போயிட்டுருக்காரு. இப்போ அவர் இயக்கிறது யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ பிஜேபி ஒரு பக்கம் மதவாதம்னா விஜய் பண்ணுறதும் பச்சை மதவாதங்க இது. ஆமா, யாருங்க அது என்ன இருக்குது, அது எல்லாரும் தான் வச்சுருக்காங்க.
எல்லாருமே இருக்காங்களே சார் அவர் கட்சியில, ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவரா விஜய் இருக்காரு.
இப்போ சீமான் கூட வச்சிருக்காரு, ஜாதி ரீதியாக தான் செயல்பட்டு இருக்காரு. இப்போ நான் கூட பாரதிய ஜனதாவில் ஒரு முக்கியமான தலைவரை பார்த்தா அன்றைக்கி ஒரு கல்லூரியில் ஒரு தெரிஞ்ச பையனுக்கு ஒரு சீட்டு வாங்கி கொடுங்கன்னேன். அவர் சொன்னார், இப்போ தான் சார் சீமானோட அக்கா பையனுக்கு வாங்கி கொடுத்தேன்னாரு. இப்போ இதை போய் நான் சொல்லிகிட்டு இருக்க முடியுங்களா? அப்போ சீமான் எதுக்காருன்னா அங்கேயே போய் நிற்கிறாரு, இவரே வாங்கி கொடுத்துருக்கலாமே.
அதெல்லாம் ஆள் வச்சுக்கிறதெல்லாம் சும்மா வெளி உலகத்துக்கு சார்.
அபாண்டமான குற்றச்சாட்டா இருக்கு.
இப்போ இத்தனை தொழிலாளிகள் பாதிக்கப்படும் போது பனைமரம் ஏறுறதுக்கு ஒரு போக வேண்டிய வேலை இல்லையே. இன்னைக்கு விவசாய தொழில் பாதிக்கப்பட்டுச்சு, எல்லாமே இயந்திரம் போகிற.
இல்ல எல்லாத்துக்கும் தானே போராடுறாரு, அதுக்கு மட்டுமா போராடுறாரு?
சார் திரும்ப திரும்ப சொல்கிறேன் சார், போராட்டம் என்பது இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ கடந்த காலங்களில் கட்சிகள் போராட்டம் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்தியா முழுவதும் காங்கிரஸ் தன்னுடைய ஆளுமையை செலுத்தி இருக்கும்போது மாநில சுயாட்சி வேணும் அப்படின்னு சொல்லி திமுக தொடங்கப்பட்டது. அதுக்கு எவ்வளோ கடுமையான சட்டங்கள், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் எதிர்த்து இந்தியாவிலே முன் உதாரணமாக நம்ம ஒரு மாநில அரசாங்கத்தை அமைச்சோம். அதுக்கு பிறகு நம்ம மிஸ் ஆக்ட் நம்ம பக்கம் ஏவப்பட்டது. எவ்வளோதோ சந்திச்சுட்டு வந்து நம்ம உட்காந்துருக்கோம். ஆனால் இவங்க போராட்டங்கிறது என்னன்னா, வாயால் இப்போ நான் கூட ரோட்டில் போய் நின்று முதலமைச்சர் ஒழிக அப்படி சொல்லிட்டு போயிடலாங்க. அதனால முதலமைச்சர் ஒழிஞ்சிருவாரா? என்னை தான் பைத்தியம் நினைப்பாங்க. என்ன செய்கிறாரு, அந்த அடிநாதத்தை கண்டுபிடிச்சி அதுக்கான வலுவான போராட்டத்தை முன்னெடுக்கணும். ரெண்டாவது தொடர் போராட்டமாக இருக்கணும். ஒரு விஷயத்தை நம்ம எதுக்குறோம்னா தொடர்ச்சியாக அதில் வெற்றி காண்ற வரைக்கும் போராடுறவன் தான் போராளி. அன்னைக்கு பேசிட்டு அடுத்த நாள் வேற ஒரு கதைக்கு போகக்கூடாது. அவன் பேர் போராளி இல்லை, போலி போலி போராளிகள் இவங்கெல்லாம். என்ன அதான் திரும்ப திரும்ப எனக்கு இவங்க மேலே வருத்தம் என்னன்னா, இந்த இல்லை இருக்கிற சந்ததியை விட்டுட்டு வரக்கூடிய சந்ததியையும் இவங்க அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது குழந்தைகள் இயக்கமா தம்பி சொல்கிறாரு, விஜய் சொல்கிறாரு, என்னமோன்னா அப்போ வயிற்றுல இருக்கிற பிள்ளைக்கும் ஒரு கட்சியில் சேர்ப்பாரா? அரசியலுங்கிறது வந்துங்க நியாயம் இருக்கணும். படிக்கிறதுக்கு அவனுக்கு வந்து அறிவுரை சொல்லலாம், வேற ஏதாவது சொல்லி நீங்களாம் வர வேண்டாம்ப்பா, நீ போய் படிப்பான் முதல்ல, அப்புறம் பார்த்துக்கலாங்களாம். இப்போ திராவிட கட்சிகள்லேயே நான் பார்த்துருக்கேன், எத்தனையோ பேர் வந்து கட்சியில் சேர வருவாங்க, சில முக்கியமான ஆள்லாம் அதெல்லாம் வேண்டாம் போய் படிக்கிற வேலையை பாரு, அப்புறம் கூப்பிடும்போது வான்னு தான் சொல்லி அனுப்புவாங்க. இந்த குழந்தைகளை பயன்படுத்தி இப்போ அவங்களையும் காலி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பரிசு கொடுக்குறேன் பரிசு கொடுக்குறேன், என்ன பரிசு கொடுக்குறீங்க நீங்கள்? இப்போ கல்வியில் எவ்வளோ முரண்பாடு இருக்குது சார். இதை எதிர்த்து இவங்க என்ன மாதிரியான போராட்டங்களை அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ இல்லை 25% வந்து தனியார் பள்ளியில் இடவு கொடுக்கணும் நமக்கு, சாதாரண அது சரியாக போய் சேர்ந்துருக்கா? போய் சேரலை. சேரலைன்னா கல்லூரிக்காரனே ஒரு முடிவு பண்ணுறான், என்னன்னு இந்த மாதிரி வந்து இவ்வளோ பிள்ளைங்களை வந்து நம்ம கூட்டு வச்சு அந்த கொஞ்சோண்டு பீஸை கொடுங்கன்னு வாங்கிக்கிட்டு உங்களை ஃப்ரீ இதில் சேர்த்து விட்றேன்னு சேர்த்துக்கலாம். அது உங்களால் போய் ஆய்வு பண்ண முடியுமா? அதை அது ஒன்றாச்சு. இப்போ எந்த மருத்துவமனை எடுத்தீங்கனாலும் அது வந்து டெஸ்ட்டில் தான் ஃபைல் பண்ணுறாங்க, டெஸ்ட் ஆக்டில் தான் ஃபைல் பண்ணுறாங்க, ஏடிஜியோட தான் வச்சுருக்காங்க. அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இலவச மருத்துவம் கொடுக்குறோம்னு சொல்லி தான் அரசாங்கத்தை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை நேரடியாக போய் நீங்கள் தாக்குதல் பண்ணுங்களேன், ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க நீங்கள்? ஏன்னா இதெல்லாம் பண்ணால் உங்களை பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க, அந்த பயம் இருக்குது உங்களுக்கு. அதனால மேலோட்டமாக அந்த மக்களை சிந்திக்க விடாமல் பண்ணணும், சிந்தனையை சிதற விடணும். ஒரு நல்ல சிந்தனை யாருக்கும் வரக்கூடாதுங்கிறதுல
இல்ல இவங்க இப்ப விஜய் எடுத்துக்கிட்டோம்னா 1.5 வருஷம் தான் ஆகுது கட்சி ஆரம்பிச்சு, அவங்கள போய் நம்ம எல்லாத்தையும் கேட்கிறோமே.
இல்லை. அவர் தானே இப்போ 26ல் முதலமைச்சர் ஆகணுங்கிறாரு.
இங்க 70 வருஷமா 50 வருஷமா
நீங்கள் சார் அவங்கெல்லாம் சொல்லலாத, இவர் தான் 26ல் முதலமைச்சர் ஆவேன் முதலமைச்சர் ஆவேங்கிறாரு.
இவங்க எல்லாம் சரியில்லை நான் வரேங்கிறாரு.
சரி இல்லைன்னா என்ன பண்ண போறீங்க நீங்கள் வந்து அதை சொல்லுங்கிறோம்.
வர எங்க கையில கொடுங்க, கொடுத்து பாருங்க.
கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் கொடுக்கலாம் சார். முதல்ல நீங்கள் அந்த மூட்டையை தூக்குவீங்கன்னு தெரிஞ்சாதானே நாங்கள் கொடுக்க முடியும். சும்மா தூக்கி வச்சு நீங்களும் மூட்டை வரவங்க செத்து போட்டீங்கன்னா என்ன பண்ணுறது?
ஒரு பாலத்தை தூக்கி வைக்கிறோம், இவர் தாங்குவாரான்னு தெரியணும்ல. தாங்காத ஒரு தலையை தூக்கி வச்சு இவர் இருக்கிறது அந்த ஒன்று ரெண்டு நடக்கிறதையும் நடக்க விடாம மட்டும் போயிட்டார்.
அவர் எங்க வானத்துல இருந்தா சார் வந்தாரு. நம்மள ஒருத்தர் தான் ஒரு 30 வருஷமா சினிமால இருக்காரு.
ரைட்டுங்க, ரைட்டு, சரிங்க.
எல்லா மக்களுக்கும் பிடிக்குது, குழந்தைங்களுக்கு பிடிக்குது, பெண்களுக்கு பிடிக்குது.
ஆமாம், சினிமா நடிகர் எல்லாருக்கும் பிடிக்கும் சார். இப்போ ரஜினிகாந்த் இருக்காருன்னா பல்லு போன கிழவனுக்கும் சரி, பல்லு முளைக்காத குழந்தைக்கும் பிடிக்கும், கடல் தாண்டியும் பிடிக்கும் அவரை. இப்போ பரந்தூர் போராட்டத்துக்கு போகிறேன்ட்டு போகிறார் சார். ஆயிரக்கணக்கான காரை எடுத்துக்கிட்டு போகிறாரு. அங்கே வந்து தன்னை சார்ந்த அந்த தொண்டர்களவே ஒழுங்குபடுத்த முடியல. ஒழுங்குபடுத்த முடியலைங்கிறது எல்லாம் உலகறிஞ்ச விஷயம். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இப்போ ஒரு கூட்டத்தில் அந்த புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறாரு, சேர்லாம் தூக்காத, சேர்லாம் தூக்காத, அங்கே ஏறாத இங்கே ஏறாதன்னா அந்த அதாவது முதல்ல இங்கே வர்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய கட்சி சார்ந்த முக்கியமான உறுப்பினர்களையாவது ஒழுங்குபடுத்தி கூட்டு வரணும். அதுவும் இல்லை, அவங்களும் உங்களுக்கு மேலே செவுத்துல ஏறுறதும் மரத்தில் ஏறுறது, இதெல்லாம் முதல்ல பயிற்சி கொடுக்கணும் சார். அரசியலுங்கிறது பயிற்சி பற்ற வைக்கணும். பயிற்சி பற்றையில் பயிற்சி கொடுத்து கூட்டிகிட்டு வரணும். வெளில வந்து இப்படி தான் நடந்துக்கணும், நம்ம உள்ளே எப்படி வேணால் நடந்துக்கலாம், இதெல்லாம் சொல்லணும். ஏன் இதெல்லாம் சொல்லலைன்னா, இப்போ அவர் கட்சியில் யார் மாவட்ட செயலாளர்னு தம்பி விஜய்க்கே தெரியாது. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் யார் யார்கிட்ட பணம் வாங்குறாரோ போஸ்டிங் போட்டுட்டு இருக்காரு. டெய்லி யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அவர் 15 லட்சம் கேட்டார், 20 லட்சம் கேட்டார். இந்த செய்தியே அந்த விஜய் சாருக்கு வந்து போய் சேர்றது இல்லைங்க. அவர் ஏசியில் உட்கார்றாரு, அவருக்கு 4 பேர் சொல்கிறது தான். இவர் எந்த நியூஸும் பார்க்கறதில்ல, எந்த பேப்பரும் அவர் படித்ததா தெரியல. அவர் பேசுகிறதுலேருந்தே எந்த நியூஸ் பேப்பரும் படிக்கிறதில்ல. இன்னைக்கு நிகழ்வு இந்தியாவில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியாது. அவரை ஒன்றும் இல்லை சார், நண்பர் விஜய்க்கு வந்து என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், நம்மள்கிட்ட வந்து இப்போ இருக்கிற மாவட்டங்கள் எத்தனை இருக்குது, இந்த மாவட்டங்கள் எந்தெந்த ஊர், தலைநகரம் எது, இதை மட்டும் அவரை ஒரு நாளைக்கு படிக்காமல் சொல்ல சொல்லுங்கள். சொல்லிட்டாருன்னா அவர் பெரிய தலைவர் தான். எங்கே எது இருக்குது, என்ன பண்ணுறாங்க, எந்த தொகுதியில் என்ன, முதல்ல சார் மக்களை பற்றி புரிஞ்சுக்கணும். நீங்கள் இப்போ சொன்னீங்க அவர் வந்துட்டாருன்னு. முதல்ல ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் மக்களுடைய பண்பாடு மாறும், அவங்களுடைய செயல்பாடுகள் மாறும். அதை பற்றி தெரிஞ்சிக்கவே அரசியல்வாதிக்கு இன்னும் கூட முதலமைச்சருக்கே இன்னும் சில மாவட்டங்களை புரிஞ்சிக்க முடியலை. அதனால சீனியர்களை அனுப்பி என்னன்னு கொஞ்சம் பாருங்கிறார். அவரால் போய் அந்த பிரச்சனையை ஆஃப் பண்ண முடியாது. இப்போ ஆளுங்கட்சியிலேயே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரே பிரச்சனை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த பிரச்சனைகளையே முதலமைச்சர் நேராக போகிறாரு. அப்போ அவரே இன்னும் புரிதலுக்கு வரல. அப்படிங்கும்போது நீங்கள் எதை புரிஞ்சுக்கிட்டீங்க, எதை புரிஞ்சிக்க முடியும் உங்களால்? இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக சொன்னோம், முன்னாடியும் சொன்னோம், அந்த செக்ரட்டேரியட்டில் பேசும்போதும் சொன்னேன், காவல்துறை வந்து முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இல்லை, அதை மீறி தான் அவங்க செயல்படுறாங்க, அதை நாங்கள் ஒத்துக்கிறோம். இப்போ இந்த பாருங்க, ஒரு டிஎஸ்பி பேசுகிறாரு, அவர் பேசின செயலையே இன்ன வரைக்கும் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போகல. அவங்க இவங்களா வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு ஏதோ ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு. அதனால் வந்து காவல்துறை செயலிழந்திருக்கு. இப்போ நாங்கள் வந்து நாங்கள் ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாக பேசுகிறோம்னு நினைப்பாங்க. ஆளுங்கட்சி காவல்துறை செயல்பாடு இழந்ததுனால தான் அந்த உளவுத்துறை வந்து சுத்தமாக செயலிழந்திருக்கு. அடுத்த என்ன மூவ்மெண்ட்டுன்னு தெரியாமையே குத்து மதிப்பாக சீனியர் அமைச்சர்களை வச்சு கட்சி நடக்குது. இப்போ உளவுத்துறையை வச்செல்லாம் இல்லை, சீனியர் அமைச்சர்கள், மூளை நிரம்பியவர்கள், அனுபவம் பெற்றவர்களை வச்சு தான் திமுக அரசாங்கமே நடந்துக்கிட்டு இருக்கு.
இவங்க அதில் ஏமாத்திரம், இவங்கெல்லாம் ஒரு சுத்து கூட வர மாட்டாங்க. ஆகவே இந்த தம்பி விஜய் அவர்களும் சரி, இல்லை திமுகவை எதிர்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் திமுகவை எதிர்க்கிறதுக்கான அடிநாதத்தை தேடாமல், ஆணிவேரை தேடாமல், முனையில முனையில இலையை பறிச்சுக்கிட்டு விளையாடுறதுனால மரம் சாஞ்சிடாது. கவனமாக இருந்து கவனமாக கண்டிப்பாக எதிர்த்தா நல்லாட்சி கொடுக்க முடியும், வர முடியும் அவங்களால. இப்போ ஒன்றும் அனுபவமே இல்லாத இந்த மாதிரி அறவேக்காடுகளை கையில் வச்சுக்கிட்டு புஸ்ஸி ஆனந்த் இந்த லாட்ரி விற்கிறவர், அந்த லாட்ரி தம்பிக்குங்க அவர் என்ன சொல்ல வர்றாருன்னே தெரியல. ஒரு மாதம் அந்த கட்சி, ஒரு மாதம் இந்த கட்சி. முதல்ல பொது இடத்துக்கு பொது வெளிக்கு நீங்கள் வாங்க, என்ன சொல்ல வர்றீங்க மக்களுக்கு? அவரு சரியில்லை இவரு சரியில்லைன்னு சொல்ல உங்களுக்கு அந்த அதிகாரமே கிடையாது. நீங்கள் எதையாவது செஞ்சுருக்கணும், இந்த மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தியிருக்கணும், இல்லை சிறை சென்றிருக்கணும், இல்லை காவல்துறையிட்ட உதவி வாங்கியிருக்கணும். எதுவுமே இல்லாமல் ஏசி காரில் வந்து நின்றுக்கிட்டு இது சரியில்லை அந்த விடுதலை சிறுத்தைக்கு போனீங்க. விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிற பிரச்சனைகளை களையணும். மரியாதைக்குரிய திருமாவளவனோட போய் சேர்ந்தீங்க. அவரோட இருந்துட்டு 2 நாளில் அங்கே இருந்துக்கிட்டு இன்னொரு கட்சியை பற்றி பேசுகிறது, இன்னொரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறது, அங்கே இருக்கிறவங்களெல்லாம் குழப்புனீங்க. அவர் திருமாவளவன் வந்து ஓரளவு புத்திசாலிங்க அவர், இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. அதனால் இவர் அங்கேருந்து உடனடியாக எப்படி முடியுமோ கழட்டி விட்டார். கழட்டி விட்டு அடுத்தது இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா சார், உடம்புல அரிப்பு வந்துச்சுன்னா சொரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஆதவ அர்ஜுனுக்கெல்லாம் எப்படின்னா எப்படியாவது போய் எங்கேயாவது உட்காந்துடணும். அவருக்கு மெயின் வந்து அவர் மாமனாரை காப்பாற்றணும். இந்தியா ஃபுல்லாக வழக்கு இருக்குது அவங்க மேலே, எந்த நேரம் எது வேணாலும் நடக்கலாம். அதுக்கு ஒரு அரசியல் ஆளுமை வேணும் நமக்கு அப்படின்னு திண்டாடுறாங்க. அதில் எங்கே போய் உட்காரலான்னு பார்க்குறாரு. இப்போ இவரோட சேர்ந்துருக்காரு போய். இப்போ இவரும் அவரை சேர்த்துக்கிட்டு, அதாவது நம்ம ஊர் பக்கம் சொல்லுவாங்க, ஆற்றுல குதிச்சான்னா முடிய பிடிச்சி தான் தூக்கணும், கையை பிடிச்சவங்க நம்மளையும் சேர்த்து இழுத்துருவான் அம்மா. அது மாதிரி ஆதவ அர்ஜுனா வந்து மிக விரைவில் விஜயை வந்து அதால பாதாளத்துக்கு கொண்டு போயிடுவாருங்க. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. நல்ல தம்பி, எனக்கு ஒன்றும் அவர் மேலே எந்த வருத்தமும் இல்லை. நான்லாம் நிறையா அவர் சினிமாவெலாம் பார்ப்பேன். அதெல்லாம் நல்ல பையன், நல்ல தம்பி தான் அவர். தேவையில்லாத இந்த செயல்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு இறங்கணும்னு சொல்ல வரேன் நான். அவர் அரசியலே வரக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. புரிந்து உணர்வோடு அடி என்ன நடக்குது நாட்டில், என்ன நடக்குது, நம்ம எதையாவது ஒரு டாபிக் எடுத்து இந்த அரசாங்கத்தை எதிர்க்கணுங்கிற ஒரு ஊக்கம் இல்லாமல் சும்மா யாரோ சொல்கிறத கேட்டு வசனம் பேசுகிற மாதிரி மூஞ்ச உருன்னு வச்சுக்கிறது. யார் மேலே உங்களுக்கு கோவம், ஏன் அப்படி நல்லா சிரிக்கலாமே, ஒரே கோபமாக அப்படியே எதே யாரையோ போய் வெட்ட போகிற மாதிரி ஒரு பேசிக்கிட்டு இருக்கிறதும் இதெல்லாம் வந்து ஒரு மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் இல்லைங்க. அவருக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் தான் இதெல்லாம். அவர் திருந்தணுங்கிறதுக்கு தான். அதனால் புரிஞ்சுக்கிட்டு மிக விரைவில் அவருடைய கட்சியில் உள்ள இந்த பொறுப்பாளர்களையும் கட்சியையும் நல்வழி நடத்தி அவருக்கு முன்னுக்கு வரணும். அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி சார்.